எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட எயிட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு video, தயவு செய்து மக்களுக்கு share பண்ணுங்கள். அதாவது Marburg வைரஸ் இது வந்து பரவிட்டு இருக்குங்க. சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு பரவுது, காய்ச்சல் மூலயமா வருது, டிசென்ட்ரி, I think வந்து இருமல், சளி, இது எல்லாமே இருக்கிற ஒரு சிம்டம்ஸ் வந்து காமிக்குது. இது மூலயமா வைரஸ் பரவிட்டுருக்கு. கொரோனா வைரஸ்க்கு அப்புறம் இந்த Marburg வைரஸ் பரவிட்டுருக்கு சவுதி அரேபியாவில். உண்மையாக நடந்த சம்பவம், தயவுசெய்து மக்களுக்கு share பண்ணுங்கள். இந்த வைரஸ் தொற்று பரவிட்டு இருக்கிறதுனால நம்ம பயப்பட வேண்டியதாக இருக்குது. நாம் எப்பயுமே வந்து அலர்ட்டாக இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள், மாஸ்க் வியர் பண்ணுங்கள். இப்போலேருந்தே இந்த நியூஸ் கேள்விப்பட்டதுலேருந்து நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். பொதுமக்களிடையே வந்து கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. எங்கே வெளியிடங்களில் போனீங்கனாலும் சரி, ஒரு ட்ரெயின் டிக்கெட் எடுக்கணும் போகணுன்னாலும் லைன் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? ஒரு ரேஷன் கடைக்கு போனாலும், ஸோ எங்கெல்லாம் வந்து ஒரு கும்பாபிஷேகம் போனாலும், ஸோ ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு போனாலும், எங்கே போனீங்கனாலும் மாஸ்க் வியர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா Marburg வைரஸ்ன்றது பரவிட்டுருக்கு. இது வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. be alert னு அந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. நாம் உஷாராக இருந்துக்கணும். ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு video. தயவு செய்து இதை மக்களுக்கு share பண்ணுங்கள். நீங்கள் like பண்ணலான்னு பரவாயில்ல, share மட்டும் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒரு ஆள் அவங்க ஒரு ஆள் மாஸ்க் போட்டு சேஃபாக இருந்தாலும் I am very glad, மகிழ்ச்சிங்க. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. பயமுறுத்துறதுக்கெல்லாம் அலர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த பதிவு.